Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். நாம் உபயோகிக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் வாஸ்து சாஸ்திரம் என்பது உள்ளது. அதனை பின்பற்றி வைத்து உபயோகித்து வந்தால் அதன் பலன் நாம் எண்ணி பார்க்காத அளவிற்கு நன்மைகளை தரும். இதில் கடிகாரம் என்பது எப்படி இருக்க வேண்டும், கடிகாரத்தை எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பதனையே இந்த பதிவில் பார்ப்போம். சில வீடுகளில் குறைந்த வருமானம் இருந்தாலும் அங்கே மனநிறைவான சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். ஒரு சில வீடுகளில் அதிக வருமானம் இருக்கும், பணம் தங்காமல் வீண் விரயம் ஏற்படும். இதற்கு கால நேரம் என்பது ஒரு முக்கிய காரணமாகும். ஒவ்வொரு விஷயத்திற்கும் நேரம் காலம் என்பது மிகவும் முக்கியம். நேரம் காலம் என்பது கடந்தாலும் ஒரு விஷயத்திற்கு மதிப்பு மாறும். அதேபோல் நேரம் காலம் வரும் முன்பு நடந்தாலும் ஒரு விஷயத்தின் மதிப்பு மாறும். இப்படிப்பட்ட நேரம் காட்டும் கடிகாரம் என்பது சிலர் வீடுகளில் கண்டு கொள்ளவே மாட்டார்கள். ஏனெனில் இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் அவர்கள் மொபைல், வாட்ச், லேப்டாப் இதில் பார்த்து கொள்வார்கள் நேரத்தை. இதனால் இந்த சுவர் கடிகாரத்தை கண்டு கொள்ள மாட்டார்கள். இப்படி நம்மிடத்தில் உள்ள கடிகாரம் என்பது ஓடாமல் இருக்கக்கூடாது. இதனால் நமக்கு வரும் துன்பங்களும் பிரச்சனைகளும் இந்த கடிகாரத்தை செய் சரி செய்வதனால் காணாமல் போய்விடும். அதேபோல் ஒரு சிலர் வீடுகளில் பத்து பதினைந்து நிமிடம் விரைவாக நேரம் வைத்திருப்பர். இப்படியும் வைப்பது தவறு. நம்முடைய தெய்வங்களும் காலதேவனும் இந்த நேரத்தில் இவருக்கு இந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நிர்ணயித்திருப்பர். இப்படி நேரத்தை விரைவாகவோ அல்லது நிதானமாகவோ வைத்து ஓடும் கடிகாரத்தாலும் நமக்கு நடக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பது தவறிப்போகும். அதனால் சரியான நேரத்தை வைத்து உபயோகிப்பதே சரி. இந்த கடிகாரம் என்பது கருப்பு சிவப்பு நிறம் தவிர்த்து வேறு எந்த நிறங்களிலும் இருக்கலாம். அதேபோல் கடிகாரம் வைக்க வேண்டிய திசை என்றால் தெற்கு திசை தவிர்த்து வேறு எந்த திசையிலும் வைத்து பயன்படுத்தலாம். தெற்கு திசை என்பது யமனின் திசை. இந்த திசையில் வைப்பது என்பது பல பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கும். இந்த திசையில் கடிகாரம் வைப்பது யமனை தட்டி நம்மை பார்க்க வைப்பதற்கு சமம். யமன் நம்மை பார்த்தால் என்ன நடக்கும்? அதனால் தெற்கு திசை தவிர்த்து கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த திசைகளில் வைக்கலாம். அதிலும் வடக்கு திசை என்பது மிகவும் மேன்மையான திசை. அதனால் பணவரவு பெருகும், நிம்மதி சந்தோஷம் பெருகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.